இவங்க மேனுஃபேக்சரர் இப்படி பண்ணாங்கன்னா பையர் வந்து என்ன பண்ணுறான்னா இப்படி ஒரு மிஷின் ஒரு இது ஒரு இது இப்படி வைக்கிறான், அதில் காமிக்குது ஒரு இன்ச்சுக்கு வர எவ்வளோ ஸ்டிச் இருக்குங்க காமிக்குது. அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு அந்த ஒரு இன்ச்சுக்கு இவ்வளோ ஸ்டிச் இருக்குங்க இது இருக்கு இல்லைங்களா, அப்போது அதை வந்து பையர் வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அப்போ அது வந்து நம்ம மார்க்கெட் வரும்போது எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ்ன்னு விற்கிறாங்க, ஆனால் எக்ஸ்போர்ட் ரிஜெக்ட் எங்களுக்கு தெரியும் அந்த இது. இப்போ நாங்களே பார்க்குறது அந்த ஒரு இன்ச்சுக்கு வந்து டுவெல் ஸ்டிச் இருக்கிறது, அந்த அந்த ஸ்டிச்சை அட்ஜஸ்ட் பண்ணுறது இந்த நாப். இதுக்கு பேர் லெங்த் ரெகுலேட்டர் நாப். இதுக்குள்ளே ஒரு இந்த லெங்த் ரெகுலேட்டரை வந்து இது சும்மா சுற்றக்கூடாது, அதுக்காக இதை வந்து இப்படி தடுத்து நிறுத்தியிருக்கிறது வந்து ஒரு புல்லட்டுன்னு சொல்லுவோம். அந்த இதுக்குள்ளே ஒரு புல்லட் இருக்கும், அதில் தான் அந்த நர்லிங்கில் கிளிக் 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 கிளிக்னு அப்படியே இதாகும். நம்ம எப்படி ரேடியோ பேண்ட் திருப்பும்போது அந்த மாதிரி இது. இது வந்து டென்ஷன் செட்டு. இந்த டென்ஷன் செட்டு தான் எல்லாத்தையுமே டென்ஷன் பண்ணுறது, புரிஞ்சதுங்களா? இந்த டென்ஷன் செட்டு தான் எல்லாத்தையும் டென்ஷன் பண்ணுறது. ஏன் அப்படின்னா இந்த டென்ஷன் வந்து ஈவனாக இருக்கும். ஒரு துணி உங்களுக்கு எப்போ ப்ராப்பராக தையல் வருது அப்படின்னா கீழேருந்து வர பாபின் கேஸ்லேருந்து வர டென்ஷனுமே இந்த டென்ஷன் பிளேட்லேருந்து வர்ற டென்ஷன் வந்து கரெக்டாக இருந்தால் தான் நாட்டு வந்து துணிக்குள்ளே விழுகும். சப்போஸ் மேலே லூஸாக இருந்ததுன்னா கீழே லூப் ஸ்டிச் வரும். சப்போஸ் பாபின் கேஸ்லேருந்து வர நூல் வந்து லூஸாக வந்தது அப்படின்னா மேலே ஹூக் ஸ்டிச், அதுக்கு பேர் hook stitch, loop stitch, hook stitch, இது ரெண்டு தான் ப்ராப்ளம். அப்போ நம்ம என்னென்னா ரெண்டுமே பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நாட் வந்து மேலேயும் தெரியாது கீழேயும் தெரியாது. ரெண்டாவது வந்து நல்ல த்ரெட்டு செலக்ட் பண்ணி இப்படி ஒரு துணியை இப்படி தைச்சு பார்த்தீங்கன்னா கையில் அழுந்தக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா ப்ராப்பராக படிமானமுள்ள ஒரு தையல் வரணும், படிஞ்சு வரணும். அப்போ அதுக்கு காரணம் வந்து இது. இதில் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்ப்ரிங்கு கொடுத்துருப்பாங்க, தெரியுதுங்களா? ஆஹா, கம்பி காண அது இங்கே கீழே போயிடுச்சுங்களா? இது இருக்கு இல்லைங்களா? இந்த கம்பியோட வேலை என்னன்னா, நீங்கள் ஏன் ஆர்டினரி மிஷினில் தைக்கிற தையலுக்கு நீங்கள் பவர் மிஷின் இந்த மாதிரி பெரிய மிஷினில் தைக்கிற தையலுக்கு வந்து ரெடிமேட் ஸ்டிச் வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்கன்னா, இந்த கம்பி வந்து எக்ஸ்ட்ரா டென்ஷன் கொடுக்குது. இந்த கம்பியோட வேலை நீங்கள் இழுக்கும்போது இந்த இது வந்து ப்ராப்பராக ஒரு நல்ல இழு டக்குன்னு இழுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த தையல் வந்து நல்லா நல்ல படிமானமாக வரும். அதனால வந்து இந்த கம்பி வந்து இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது இது, சரிங்களா? இப்போ இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க? Tension set. இதில் என்னென்ன இருக்குன்னா, இது உள்ளே இருக்கிறது stem stem tension stem, plate, washer plus screw, இவ்வளவு சேர்ந்தது ஒரு டென்ஷன் செட்டு. இந்த புரிஞ்சுதுங்களா? இப்போ அந்த லூப் ஸ்டிச் என்ன வர காரணம் என்னென்னா, ஒன்றா நம்ம டென்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், இல்லைன்னா வெளியில் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா இது. அப்புறம் அது வந்து டைட் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக அந்த லூஸ் வந்து இழுத்துட்டே போய் கரெக்டாக துணிக்குள்ளே வந்து நிற்கும் போது நீங்கள் அது இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாபின் கேஸு, சரிங்களா?
இதுக்கு பேர் இதுக்கு பேர் என்னென்னா ப்ரெஷர் பார் லிஃப்டர். இது ப்ரெஷர் பார், இந்த ப்ரெஷர் பார், இது pressure bar lifter, pressure bar spring, pressure bar screw, pressure foot, pressure foot screw, இவ்வளவுமே இந்த ஒரு இதில் இருக்குது. இதோட வேலை என்னென்னா உங்கள் துணியோட அழுத்தம். இப்போ நீங்கள் ஒரு தின் கிளாத் தைக்கிறீங்க, ப்ளவுஸ் தைக்கிறீங்க. ப்ளவுஸ் தைக்கும்போது இப்போ நாங்கள் இது வந்து நார்மலுக்கு வச்சுருவோம். ஒரு ப்ளவுஸோட அழுத்தம் வந்து நார்மலாக இருந்ததுன்னா, சரி ஒரு துணியோட அழுத்தம் நார்மலாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எல்லாமே தைக்கலாம், தின்னு தைக்கலாம், திக்கும் தைக்கலாம். ஆனால் நிறைய இப்போ வந்து நல்ல அழுத்தம் வேணும்னா ஃபுல் இது வச்சிங்கன்னா ரொம்ப தின் கிளாத்துக்கு நல்ல அழுத்தம் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஓ ஃபுல் டைட் இல்லை. இப்போ நீங்கள் இங்கே இழுக்கும்போது உங்களுக்கு தெரியும், இதோட வெயிட்டே தெரியும் எவ்வளோ அழுத்தம் இருக்குது அப்படின்னு. இப்படி இழுத்தீங்கன்னா தெரியாது, இப்படி அந்த அந்த கையை நம்ம எவ்வளோ அழுத்தம் வருதுங்கிறது தெரியும். அந்த அழுத்தம் வந்து கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு துணியை நல்லா இது பண்ணி கொடுக்கும். சரிங்களா? அதுக்காக தான் இந்த ப்ரெஷர் பார் ஸ்க்ரூ ஆச்சுங்களா. இந்த காரணத்தை கொண்டு பதினாலாம் நம்பர் ஊசியாக பதினாறாம் நம்பர் ஊசி போட்டுட்டு எனக்கு சாரீ அடிக்க மாட்டேங்க, சிங்கிள் கிளாத்தில் அடிப்பாங்க, அடிக்கவே கூடாது. சிங்கிள் கிளாத் அடிக்கணும்னா நீங்கள் நைன் நீடில் போடணும். நைன் நீடில் நீங்கள் வாங்கவும் வேண்டாம். அது வந்து இதுலேயே வந்து ஃபோர்டீனே போட்டாலும் கொஞ்சம் கை கொடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக ப்ராப்பராக வரும். சிங்கிள் அடிக்கக்கூடாது. மிஷின் எதுக்குன்னா ரெண்டு துணி இணைக்கிறதுக்கு தான் மிஷின். அப்படி அடிக்கிறது எம்ப்ராய்டரி போடும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சுற்றிலி ஃப்ரேம் வச்சுக்கிறீங்களா, இழுத்து பிடிச்சிக்குதா வச்சுங்களா. அப்படியே சிங்கிள் அடிக்கும்போது கையில் இப்படி பிடிச்சி தான் நம்ம இது பண்ணணும். இப்போ புரிஞ்சுட்டிங்களா? இப்போ இதோட வேலை வந்து இது இது வந்து இதோட வேலை என்னென்னா ப்ரெஷர் ஃபுட்டு. இதை நண்டுக்கால்னு சொல்லுவாங்க டெய்லர்கள்லாம், சரிங்களா? நண்டுக்கால் நிறைய பேர் சொல்லுவாங்க. இதுக்கு பேர் ப்ரெஷர் ஃபுட்டு. இப்போ இதோட இது என்னென்னா நீடில் பார் புஷ்ஷு. இது நீடில் பார், சரிங்களா? இது நீடில் ஹோல்டர் இருக்கு இல்லைங்களா, நீடில் தாங்கி இருக்குல்ல, இது பேர் நீடில் பார். இது பேர் நீடில் கிளாம்ப். நீடில் கிளிப் பண்ணி அது பிடிச்சிருக்கிறது வந்து நல்லா அழுத்தி பிடிச்சிருக்கிறது வந்து நீடில் கிளாம்ப். இந்த நீடில் கிளாம்ப் இதில் வந்து இந்த உள்ள ஒன்று ஒரு ரவுண்டாக இருக்கும், அதுக்கு.